ஒரு லேடி ரொம்ப விரக்தியாக கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்னென்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து விவாகரத்து வாங்கிட்டாராம், வாழ்க்கையே வெறுத்து போச்சு, தற்கொலை எண்ணம்லாம் வருது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தற்கொலை எண்ணம்ங்கிறது தீர்வாகாது. இது எல்லாருமே டைலாக் சொல்லிடுவாங்க. யார்கிட்ட போய் கேட்டாலும் அவங்கெல்லாம் ஆறுதலுக்கு சொல்லும்போது தற்கொலை தான் தீர்வுன்னா அப்படின்லாம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து நமக்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறவங்களாம் சொல்லுவாங்க. ஆனால் தீர்வு சொல்ல முடியாது. அதாவது நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி தற்கொலை என்ன தீர்வாகாதுன்னு நிறைய பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் தீர்வு என்ன சொல்லுங்கன்னாக்கா யாருக்கும் சொல்ல தெரியாது. நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த உலகம் வந்து 3 கட்டமைப்புக்கு உட்பட்டது. ஒன்று வேதம்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு வேதம் இருக்கும். அந்த வேதத்தில் கூறப்பட்ட முறைகள் படி வாழ்வது தர்மம்னு பேர். அது அந்த தர்மத்துக்கு என்ன சொல்லுவோம்னாக்கா மத தர்மம். இஸ்லாமிய தர்மம், இந்து தர்மம், சனாதன தர்மம், கிறிஸ்துவ தர்மம், ஜைன தர்மம், புத்த தர்மம், சீக்கிய தர்மம்னு ஒரு ஒரு மதத்துக்கு ஒரு தர்ம கோட்பாடுகள் உண்டு. அது ஒன்று. ரெண்டாவதா அந்த தர்ம கோட்பாடுகள் வந்து ஆதியில் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் காலப்போக்கில் அதுவுமே வந்து என்ன ஆகும்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் மாறிடும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். இப்போ ஒரு ஆள் வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாத ஒரு பெண்ணு கணவர் இறந்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா உடன்கட்டை ஏறுவாங்க. அந்த உடன்கட்டை ஏறுதலை நிறைய பேர் வந்து விரும்பலை. ஆனால் கட்டாயப்படுத்தியெல்லாம் தள்ளி விட்ட கதையெல்லாம் இருக்குது நம்ம காலத்தில். ராஜாராம் மோகன் ராய் வந்து அதை வந்து நிறுத்தினார். மகாபாரதம் தோணுனதே இந்த உடன்கட்டை பிரச்சனைக்காக தான். அதாவது அஸ்னாபுரத்து இளவரசர் என்ன ஆவார்னா, இளவரசரோ ராஜாவோ, ராஜாவே இல்லை, ஆனால் அவருக்காக பீஷ்மர் வந்து காசி மகாராஜாவோட பெண்களை வந்து சுயமரத்தில் வென்று வந்து இவங்களை கல்யாணம் பண்ணி சொல்லுவார். 3 பேரும் வென்று வர ஒன்று ஓடி போயிடும், பிரச்சனை ஆகிடும். மீதி 2 பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனால் அவர் நோய் வாய்ப்பட்டு இறந்து போயிடுவான். இப்போ இறந்து போனதுக்கப்புறமா என்ன ஆகும்னாக்கா அவங்கள வந்து இந்த சொசைட்டி என்ன பண்ணும், தர்மப்படி அந்த ஊர் படி நெருப்பில் போட்டு சாகடிச்சிடும். உடன்கட்டை ஏறுதல்னு ஒரு இது, அப்படி ஒரு முறை இருந்தது. ஆனால் அஸ்தினாபுரத்தின் ராஜமாதாவாக இருந்த சத்தியவதி என்ன பண்ணாங்க, அது கூடாதுன்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க, மாற்ற பார்க்குறாங்க. எப்படி மாற்றினாங்க தெரியுங்களா? இந்த டெட் பாடியை மூலிகை போட்டு பதப்படுத்தி வச்சுட்டு நாட்டு மக்களுக்கு தெரியாமல் வச்சுறாங்க. வச்சுட்டு இவங்களுடைய இன்னொரு பிள்ளையான பீஷ்மரை அவங்கள கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் பண்ணிக்க மாட்டேன்ட்டார். அவர் சத்திய பிரமாணம் பண்ணிட்டார். அவர் சத்தியம் பண்ணிட்டார். அவங்க அப்பா பேரில் சத்தியம் பண்ணதுனால அதை பண்ண மாட்டார், பிரம்மச்சரியாகவே இருந்தார். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அவருக்கு அந்த சத்தியவதிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்தது. அவர் தான் வியாச முனிவர். அந்த வியாசரை கூப்பிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் குழந்தை கொடுக்க சொல்கிறாங்க. அவரை முனிவரை குழந்தை கொடுக்க சொல்கிறேன்னும் போது அவங்க பேசுகிறாங்க, முனிவருங்களுக்கு விருப்ப வெறுப்பு அல்ல, கேட்டதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அதை அந்த சத்திரிய தர்மத்தெல்லாம் எடுத்து சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி அவர் வந்து குழந்தை கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட பிறந்த குழந்தைங்க தான் பாண்டு. இன்னொரு ரெண்டாவது குழந்தை பாண்டு, முதல் குழந்தைக்கு பேர் திருதராஷ்டிரன்னு பேர். அந்த வம்சம்தான் திருதராஷ்டிர வம்சத்துக்கு பேர். 100 பேர் பிறந்தாங்கன்னா அந்த 100 பேர் தான் கௌரவர்கள். பாண்டுக்கு பிறந்த 5 பேர் பாண்டவர்கள். ஆக அங்கேயே வந்து இந்த மாதிரியான சமூக கட்டமைப்பை தகைக்கரிக்கணும்னு இருக்குது. ஆனால் அவங்க வந்து ஊரறிய பண்ணாமல் ஏன் அது பண்ணாங்க அப்படின்னா, குழந்தை கர்ப்பம் ஆயிட்டாங்கன்னா, மனைவி கர்ப்பம் ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த உடன்கட்டை ஏறுறதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். ஸோ அதுக்காக அதை பண்ணாங்க, கர்ப்பம் ஆகணுன்றதுக்காக. கர்ப்பவதி ஆகலைனாக்கா, கர்ப்பம் ஆகலைன்னா அவங்க பிள்ளையோடு சேர்த்து மருமகளையும் சேர்த்து கொல்லிக்கணும். ஆனால் மருமகளை கொல்றதுக்கு, உடன்காரியத்தில் தள்ளுறதுக்கு அந்த மாமியாருக்கு மனம் இல்லை. மனம் இல்லாமல் செய்த காரியங்கள் தான் அது. இதை பற்றி விமர்சனங்கள்லாம் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து இப்படி ஒரு அமைப்பு. இன்னொன்று வந்து என்னென்னா சொசைட்டி, இந்த சொசைட்டிங்கிற சமூகம். இந்த சமூகம் ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கும். தர்மம் ஒன்று சொல்லும், சமூகம் ஒன்று சொல்லும், சட்டம் ஒன்று சொல்லும். ஆனால் ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. இப்போ சிரியா சட்டமாக என்னமோ சொல்லுவாங்க இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களும் தனி சட்டம் இருக்குது, அந்தந்த நாட்டில் இருக்குது. சரி, அதே மாதிரியான குரானை பார்த்து அவங்க ஒரு சட்டத்தை எழுதிட்டாங்கன்னா அதே சட்டம் எல்லா நாட்டிலையும் இருக்கான்னா எல்லா நாட்டிலையும் அதே சட்டம் கிடையாது.
மாறி மாறி இருக்குது. ஆப்கானிஸ்தானில் ரொம்ப கடுமையாக இருக்குது, பாகிஸ்தானில் இருக்குது, ஈரான்லெல்லாம் கொஞ்சம் விதிவிலக்காக மாறிக்கிட்டே வருது, ஈரான்லேயே ஈராக்லேயே மாறிக்கிட்டு வருது. ஆக இஸ்லாமிய கண்ட்ரிகள்லேயும் அந்த சட்டங்களெல்லாம் மத சட்டமே கொஞ்சம் தளர்த்தி கொண்டு வருகிறார்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதுபோல் சட்டங்களில் ரெண்டாவது அமைப்பு சமூகம் ஒன்று, மத சட்டம் ஒன்று. இந்த மாதிரி இதெல்லாம் ஒன்று மூலம் என்னன்னா மத சட்டம் தான். இந்த மதத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே அடுத்தடுத்ததாக வருது. மதம் முதல்ல இருக்கும். ரெண்டாவது வந்து சமூகம் வந்து துணிச்சலாக சில மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. சமூகத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. அந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறவங்க கலாச்சாரத்தை சீரழிக்கிறாங்கன்னு கூட பேர் வாங்குவாங்க. அந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறவங்க கலாச்சாரத்தை சீரழிக்கிறாங்கன்னு ஏற்படுத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கமலஹாசனுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு. ஆனால் அவர் வந்து சாரிகாங்கிற ஏதோ வாணிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு என்ன பண்ணார், டைவர்ஸ் பண்ணிட்டார். டைவர்ஸ் பண்ணதுக்கப்புறம் சாரிகாங்கிற ஒரு பெண்ணோட வாரி ரெண்டு வாழ்ந்தார், ரெண்டு பெண்ணு அவங்களும் பிரிஞ்சிட்டாங்க. அப்புறமா என்ன பண்ணார், அவர் வந்து கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது மேலேயே நம்பிக்கை இல்லை, திருமணங்கிற பந்தத்தின் மீதே அவருக்கு நம்பிக்கை இல்லாமல் போய் என்ன பண்ணார், மூணாவதாக கௌதமிங்கிற ஒரு நடிகையோட அவர் கல்யாணம் ஆகாமல் லிவிங் டுகெதராகவே வாழ்ந்துட்டு வந்துட்டார். இப்போ அவங்களும் பிரிஞ்சிட்டாங்க. ஸோ சட்டப்படி கல்யாணம் ஆகாதனால அவங்க சட்டப்படி பிரியலை, இஷ்டப்படி வாழ்ந்தாங்க, இஷ்டப்படி பிரிஞ்சிட்டாங்க. இந்த கட்டமைப்புக்காக இவர் மாற்றிருக்கார். இந்த கட்டமைப்பை இவர் மாற்றிருக்கார், துணிச்சலாக மாற்றுறாங்க. ஒன்றுக்கு 3 பேரோட வாழ்ந்தது, ஒன்று டைவர்ஸ், ஒன்று பிரிவு, குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் பிரிவு, ஒன்று ஒன்று வந்து வாழ்ந்து அப்படியே பிரியறது. இந்த மாதிரி பெரிய பெரிய மாற்றங்களை செய்கிற அளவுக்கு துணிச்சல் இருக்கு பாருங்கள். இது பொதுவாக மேல்தட்டு மக்களுக்கு தான் வரும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப அடித்தட்டு மக்களுக்கு வரும். இந்த துணிச்சல் யாருக்கு வரும்னா ரொம்ப மேல்தட்டு மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப அடித்தட்டு மக்களுக்கும் தான் இருக்கும். இது பேர் சமூக புரட்சியை பண்ணுறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா படித்தவங்க யார் அப்படின்னு வாங்கினா சமூகத்தில் மேல்தட்டு மக்கள் தான் முதல் முதல்ல போய் படிக்க போக முடியும். அதே போல் இந்த ரெண்டாவது கல்யாணம் மாதிரியான விஷயங்கள்ல லிவிங் டுகெதருங்கிற விஷயங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப வசந்த இடத்துல மேல்தட்டு மக்கள்கிட்டையும் ரொம்ப அடிமட்டத்தில் தான் இருக்கும். மிடில் கிளாஸில் இருக்கிறவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இவங்க தான் வந்து இந்த சமூக மாற்றத்தை பண்ணிக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க இவங்களா தான் இருப்பாங்க.
நாம் வந்து கலாச்சாரத்தை சீர்கெடுக்கிற மாதிரியான சமூக மாற்றங்களை செய்யக்கூடிய வேலையில் நாம் ஈடுபட வேண்டாம். ஆனால் ஏற்கனவே யாரோ ஈடுபட்டு சமூகம்லாம் மாற்றம் அடைந்து அது சட்டப்பூர்வமாகவும் ஆன பிறகும் அதை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது சமூகத்தில் மாற்றங்கள் வந்து அந்த மாற்றங்கள் சட்டமாகி அந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்த பிறகும் நாம் அதை ஏற்றுக்க தயங்குறோம் பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு வந்து வாழ்க்கை வந்து சிரமமாக இருக்குது. ஆக மாற்றங்களை ஏற்றுக்கிறதுக்கு மனப்பக்குவத்தை வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா தீர்வும் வரும். உங்களோட சூழல் என்னவோ அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வாழ்க்கை முறையை மாற்றிக்க முடியும். அதுக்கான மனப்பக்குவத்தை வாங்க. எதுவுமே இந்த காலத்தில் நிரந்தரம் இல்லை, கணவர் கூட நிரந்தரம் இல்லைன்னு நினச்சிக்கோங்க. அதனால் நிச்சயமாக நிறைய தீர்வு இருக்கும். உங்கள் பிரச்சனையை முழுசாக தெரியல, உங்கள் நிலைமை எனக்கு முழுசாக தெரியல, நீங்கள் பர்சனலாக கவுன்சிலிங் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கான வழிமுறையை நம்ம சொல்லித்தரோம். நீங்கள் பொதுப்படியாக கேட்டீங்க, அந்த பொதுப்படியான கேள்விக்கு இதுதான் பதில். ஆனால் நிச்சயமாக தீர்வு இருக்கும். அந்த தீர்வை நீங்களே முடிவு பண்ண முடியும். அந்த தீர்வை நாங்கள் கூட பரிந்துரைக்க முடியும். ஆனால் தெளிவு வேணும். உங்களோட கேள்வி, உங்களோட வாழ்க்கை சூழல் எங்களுக்கு தெளிவுபடுத்தினா மட்டும்தான் நான் உங்களுக்கு தெளிவான பதில் தர முடியும், உங்களுக்கு ஒரு தெளிவான தீர்வு தர முடியும். ஆனால் நீங்கள் எடுத்திருக்கிற இந்த தீர்வு, அதாவது தற்கொலை எண்ணம் அப்படிங்கிறது, அது தீர்வே அல்ல, தீர்வே அல்ல. நீங்கள் எந்த இடத்துல நிறுத்துறீங்களோ அங்கேருந்து தான் அடுத்தது தொடங்கும். இந்த ஜென்மத்தை இந்த மாதிரி அறகுறையாக அவங்க கர்மாவை கழிக்காமலோ வெல்லாமலோ, ஒன்று கர்மாவை அனுபவிக்கணும், அல்லது அந்த கர்மத்தை வந்து ஜெயிச்சு காட்டணும். இது ரெண்டுமே பண்ணாமல், கர்மாவை கரைக்காமல், அனுபவிக்காமல், ஜெயிக்காமல் நீங்கள் சூசைட் பண்ணிக்கிட்டு அடுத்த ஜென்மத்துக்கு வந்தீங்கன்னா இதே சம்பவத்துலேருந்து தான் அடுத்த ஜென்மம் உங்களுக்கு தொடங்கும். அடுத்த ஜென்மத்துலேயும் உங்களோட வாழ்க்கை இதே மாதிரி சம்பவத்துலேருந்து தொடங்கும். நீங்கள் எஸ்கேப் ஆக முடியாது. பிறவிகளை தான் மாற்றிக்கலாம். ஆனால் உங்கள் ஆன்மா திரும்பவும் அதே சம்பவத்துலேருந்து தான் தொடரும். இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எதுக்காகவும் தற்கொலை தீர்வாகாது. அப்படி தீர்வுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திரும்பவும் தள்ளி தான் போடுறீங்க. அடுத்த ஜென்மம் எடுத்து இந்த ஆன்மா வந்து அதே போலான வாழ்க்கை தான் வாழும். அதனால் இப்போவே தீர்த்துருங்க, இல்லை அனுபவிச்சிருங்க, இல்லை கரைச்சிருங்க. இதுக்கான வழிமுறைகள் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.